சிவம். கைவல்ய நவநீதம் ஸ்ரீ ரமண மகரிஷியால் போற்றி எல்லோருக்கும் தன் சீடர்களுக்கு உபதேசித்த நூல் கைவல்ய நவநீதம். உலகில் வந்த ஞானிகளும் அருளாளர்களும் அறிஞர்களும் இந்நூலை மிகவும் போற்றி புகழ்ந்துள்ளார்கள். அந்த நூலினை இன்றிலிருந்து ரமண பகவானின் அவதார தலமான திருச்சுழியிலிருந்து தொடங்குகின்றேன். ஞான உயிர்கள் இதனை கேட்டு பயனடையுமாறு வேண்டுகின்றேன். அன்பே சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும். மூலம் ஸ்ரீ தாண்டவராய சுவாமிகள். பொன்னில மாதராசை பொருந்தினர் பொருந்தார் உள்ளோ ந தன்னிலன் தரத்தில் சீவ சாட்சி மாத்திரமாய் நிற்கும். மென்னிலங்களிலும் மிக்க வெள்ளிலம் அவற்றின் மேலா நன்னிலம் அருவுமேக நாயகன் பதங்கள் போற்றி. பொன் நிலம் மாதராசை பொருந்தினர் பொருந்தார் உள்ளம் தன்னில் அந்தரத்தில் சீவ சாட்சி மாத்திரமாய் நிற்கும். எந்நிலங்களிலும் மிக்க ஏழு நிலம் அவற்றின் மேலாம் நன்னிலம் மருவும் ஏகநாயகன் பதங்கள் போற்றி. உரை. பொன்னாசை மண்ணாசை பெண்ணாசை எனும் மூவாசைகள் பொருந்தி இவ்வுலகில் மனிதர்கள் வாழ்ந்திருப்பார்கள். இந்த மூவாசைகளும் தன்னை பற்றா வண்ணம் வாழும் ஞானிகளும் இவ்வுலகில் இருந்து வருகிறார்கள். அந்த ஞானிகள் உள்ளத்தில் எப்போதும் ஈசன் ஒருவனையே நிறுத்தி நினைந்திருப்பார்கள். அவன் அந்தரத்தில் அனைவர் உள்ளங்களிலும் உயிரில் சாட்சியாக மட்டுமே இருந்து கொண்டுள்ளான். இவ்வுலகில் வரும் வாழும் எல்லோர் உடம்பினுள்ளும் இறைவன் மறைபொருளாகவும் சிறப்பு மிக்க ஜோதி வடிவாகவும் சூட்சம உடம்பை வீடாக கொண்டு அந்தரத்தில் ஆடிக்கொண்டுள்ளான். அவன் வாழும் அந்த இடமே எல்லாவற்றுக்கும் மேலான நன்னிலம் ஆகும். அந்த மேலான வீட்டில் பொருந்தி நிற்பவனே எல்லாம் வல்ல ஒரே தலைவன். அந்த ஏகநாயகனாகிய ஈசன் திருவடிகளை என் நெஞ்சில் நிறுத்தி போற்றுகின்றேன். அன்பே சிவம், அன்பே சிவம்.